தற்பொழுது விளையாண்டு கொண்டிருக்கும் அணி தங்கப்பறவை பி, பிபிசி பாய்ஸ் ஏ. இந்த போட்டியை தொடர்ந்து அடுத்த போட்டியாக தங்கப்பறவை ஏ அணி மற்றும் இளம் வெண்புறா ஏ அணி. அடுத்து விளையாடும் அணி தங்கப்பறவை ஏ, இளம் வெண்புறா ஏ. இரு அணிகளும் தயார் நிலையில் ஆடுகளத்தின் அருகே வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
எப்படி நிக்கிறாரு? மூணு தான் அங்கே விளாட்றாரு, இங்கே நிற்கிறாங்க, ரெண்டு பேரும் நிற்கிறாங்க.
ரெடியா வந்து நின்னுக்குங்க, ரொம்ப லேட்டாக போகுது.
ரெண்டு பேரும் எப்படி விளையாடுறாங்க? ஒரு ஆள் அந்த தான் பெருசா.
தற்பொழுது தங்கப்பறவை பி அணியினர் இரண்டு வெற்றி புள்ளிகளும் பிபிசி பாய்ஸ் ஏ அணியினர் ஒரு வெற்றி புள்ளிகளை பெற்றுள்ளனர். இரண்டுக்கு ஒன்று. தங்கப்பறவை இரண்டு, பிபிசி பாய்ஸ் இரண்டு, இரண்டுக்கு இரண்டு.
இங்கோட அந்த டீம் அப்படியே இருக்கு. என்னன்னா பேண்ட் எடுத்துக்கிறாங்க. ஒரே சுத்தத்துல மூணு டீம்.
கெஞ்சி கெஞ்சி ஓடுறாங்க எல்லாத்துக்குமே.
தமிழ்நாட்டுக்கு.
கபடியெல்லாம் குளிச்சுனாக்கா நல்லா இருக்கும். பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணி அவுட் ஆகிட்டு அங்கேயே நின்றுக்கோங்க. ஆனால் டக்கு டக்குன்னு வருவாங்க.
தற்பொழுது தங்கப்பறவை மற்றும் பிபிசி பாய்ஸ் இரு அணிகளும்
தோசுற காலை உட்காந்துட்டு பட்டான்னு இந்த காலை இழுத்துருவாங்க.
களத்தில் உள்ளனர். அதனைத் தொடர்ந்து தங்கப்பறவை ஏ அணியினர் மற்றும் இளம்பெண்புறா ஏ அணியினர் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். தங்கப்பறவை மூன்று வெற்றி புள்ளிகள், பிபிசி பாய்ஸ் இரண்டு வெற்றி புள்ளிகள்.
நான் வர்றது எங்கடா ஆனால் அந்த டீம் போயிட்டு இப்போ எங்கன்னா இப்ப வரும்போது ஒரு ரூபாய் ஒன்று ரெண்டு ரெண்டுக்கு இப்போ கூப்பிட்டு வந்துரும்பாரு தெரியுமா? டக்கு சொன்னாங்க. அப்புறமா போய் போயிட்டு திரும்பி பின்னாடி வருவாங்க.
தங்கப்பறவை ஐந்து, பிபிசி பாய்ஸ் மூன்று வெற்றி புள்ளிகளை பெற்றுள்ளனர்.
அவனே போயிட்டு இருந்தா அப்புறம் அவுட் ஆகுவான், மாத்தி விடணும்ல. எனக்கெல்லாம் கபடி அவன் எப்படியாவது கபடினா என்னன்னு தெரியாது.
மனோ ரசம் போட்டுறேன் ஒன்று தொட்டுன்னு அதுவும்
தங்கப்பறவை எட்டு வெற்றி புள்ளிகள், பிபிசி பாய்ஸ் மூன்று வெற்றி புள்ளிகள். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி தங்கப்பறவைக்கு. ஒன்பது வெற்றி புள்ளிகள், பிபிசி பாய்ஸ் மூன்று வெற்றி புள்ளிகள். இருக்கவும்.
இன்னும் அழகு என்னன்னா எங்கன்னா எங்கன்னா இருப்பாங்கன்னா அவுட் ஆகும். புள்ளைய கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா? அதுதான் கேள்வி. கொடுக்கவில்லை. ஓடுவாங்க. என்னடா வெளிய பொண்ணு தள்ளி விட மந்தனாக பேசியா.
கோட்டை பக்கத்துல வச்சுக்கிட்டா எப்படி இருக்கு? கோடு இப்படி இருக்கிற மாதிரி இருக்குல்ல,
பெருசாச்சுன்னா
தங்கப்பறவை பதிமூன்று வெற்றி புள்ளிகள், பிபிசி பாய்ஸ் நான்கு வெற்றி புள்ளிகள்.
என்ன
அம்மா சொல்லிட்டே வரலையாம்மா துணி அவனுக்கு நாளைக்கு பர்த்டே. தீபாவளிக்கு பிறந்த நாள் துணி எடுக்க வந்த அதான் சொல்லி.
ஒரு ரெண்டு தான். ம்.
டேய் வாடா, அப்படியே அனுப்பிச்சு.
போட முடியாது.
போட முடியாதாடி?
ஏங்க இப்படி சொல்லிட்டு இருக்கிற?
அப்புறம் அம்பையர் இப்படியா நினைப்பாங்க.
தங்கப்பறவை பதினேழு வெற்றி புள்ளிகள், பிபிசி பாய்ஸ் ஐந்து வெற்றி புள்ளிகள். தற்பொழுது ஆடிக்கொண்டிருக்கும் ஆட்டத்திலே பிபிசி பாய்ஸ் ஐந்து வெற்றி புள்ளிகளும் தங்கப்பறவை பதினேழு வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர். அடுத்து விளையாடும் அணி தங்கப்பறவை ஏ அணியினர் மற்றும் இளம் பெண்புறா ஏ அணியினர் களத்தின் அருகே தயார் நிலையில் இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். களத்தில் உள்ள இரு அணியினருக்கும் கடைசி ஐந்து நிமிடம்.
இரு அணிகளுக்கும் கடைசி ஐந்து நிமிடம்.
இப்ப அவனுக்கு தூக்கி அடிப்பானுங்க பாரு.
தங்கப்பறவை தங்கப்பறவை இருபத்தி ஓரு வெற்றி புள்ளிகள், பிபிசி பாய்ஸ் ஆறு வெற்றி புள்ளிகள்.
டேய் சாரதி வராதுடா.
கடைசி ஐந்து நிமிடம். கோபி.
கையேறா, கண்ணு கண்ணு தெரியாதுடா.
அடுத்து விளையாடும் அணி தங்கப்பறவை ஏ அணி, இளம்பெண்புறா ஏ அணி தயார் நிலையில் இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த லைட்டு கம்பத்துக்கு பக்கத்துல எல்லாம் தயவு செஞ்சு யாரும் சாஞ்சு நிக்க வேண்டாம், கொஞ்சம் தள்ளி நின்னுக்குங்க.
டேய் ஜாயில் பையன் சூப்பரா விளையாடுவான்டா.
மழை பெஞ்சிருக்குது, ஈரமாக்குது, சுறு சுருங்குதுன்னு சொல்லிவிட்டு அப்புறம் சொல்லக்கூடாது.
ஒரு வயசாயிட்டான்னு வை, சூப்பரா ஸ்ட்ரகிள்லாம் பண்ணுவான். சூப்பரா
கைதட்டி உற்சாகப்படுத்தலாம் இல்ல, அருமையான ரைடர். அடுத்து விளையாடும் அணி தங்கப்பறவை ஏ, இளம் வெண்புறா ஏ அணியினர்.
சூப்பரா.
கடைசி மூன்று நிமிடம். இரு அணிகளுக்கான கடைசி மூன்று நிமிடம். கோபி பசி எடுக்குதுன்னு நினைக்கிறேன். கோபிக்கு
டேய் ரகே, டேய் ரகு எங்கடா?
பசி வந்தா நீ நீயா இருக்க மாட்டியா கோபி? இரு அணிகளுக்கும் கடைசி இரண்டு நிமிடம். இரண்டு அணிகளுக்கும் கடைசி இரண்டு நிமிடம். அடுத்து வரவிருக்கும் அணிக்கும் இன்னும் இரண்டு நிமிட அவகாசமே உள்ளது. தங்கப்பறவை ஏ அணி, இளம் வெண்புறா ஏ அணி. அருமை அருமை, கைதட்டுங்கப்பா கைதட்டுங்கப்பா.
அடுத்து விளையாடும் அணி தங்கப்பறவை ஏ மற்றும் இளம்பெண்புறா ஏ அணியினர். இரு அணிகளுக்கும் இறுதி ஒரு நிமிடம், இறுதியான ஒரு நிமிடம். இரு அணிகளுக்கும் இறுதி ஒரு நிமிடம். தங்கப்பறவை அணி இருபத்தி ஏழு வெற்றி புள்ளிகளும் பிபிஜி பிபிசி பாய்ஸ் பத்து வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளது.
அக்கி
அடுத்து விளையாடும் அணி தங்கப்பறவை ஏ இளம் வெண்புறா ஏ அணியினர்.